ஹாய் ஹலோ மக்களை, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நேந்திர வாழை போட்டிருந்தது உங்களுக்கு தெரியும். அந்த வாழை தார் வெட்டும் போது அவங்க பூக்காம்பும் வெடிச்ச காயும் கழிப்பாங்க. அந்த வெடிச்ச காயை வளர்த்தி நம்ம எடுத்துகிட்டு வந்து அதை ஆட்டுக்கு வந்து இறை இல்லாத காலத்தில் வந்து இரையாக்குறதுக்காக அதை வெட்டி காய வச்சு அதை ஸ்டோர் ஆக்கி அதை கொடுப்போம். அது எந்த மாதிரிலாம் ஸ்டோர் ஆக்குறோம், அது எப்படிலாம் கொடுக்கும் அப்படின்ட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அந்த முழு வீடியோவும் பாருங்கள். அதுக்கு முன்னால் வில்லேஜ் ரிலேட்டடாகவும் விவசாய ரிலேட்டடாகவும் ரெகுலர் வீடியோ நம்ம சேனலில் வரும். அதை மறக்காம பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்டில் ஒரு க்ரீன் கலர் ஹார்ட் போடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து போன வருஷம் மலை தந்தார் வெட்டும் போது அந்த வாழைத்தார் வெட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெடிச்ச காயும் பூக்காம்பையும் வெட்டி போடுவாங்க. அதில் வெடிச்ச காய் வந்து நம்ம அதை அடுத்த கட்டமாக, அதாவது ரீயூஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வெட்டி காய வச்சு ஆட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். அதாவது இறை இல்லாத டைமிங்கில் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அந்த வாழைக்காயை பச்சையாக போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு மாவு மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அது வந்து ஆடு அதிக அளவு சாப்பிட்டுச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்டமாக இறையே எடுக்காமல் அப்படியே நின்ன மாதிரி நின்றுக்கிடும். அது போக மக்கு உள்றதுக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. அதனால் பச்சையாக அதிக அளவு கொடுக்கக்கூடாது. கொடுக்கலாம், ஒரு நேரம் வந்து வாழைக்காயை கொடுக்கலாம். அதுக்குன்னு எப்போ பார்த்தாலும் வாழைக்காயாக கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஆடு சாவறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வெடிச்ச காயை பார்த்து நம்ம வீட்டுக்கு மொத்தமாக அள்ளிட்டு வந்து அதை அவ்வளோத்தையும் பொடிசு பொடிசாக வெட்டி வெயிலில் காய போடுவோம். ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் நல்லா காய்ஞ்சி நல்லா சரு மாதிரி ஆன பிறகு அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாக்கில் அள்ளி ஸ்டோர் பண்ணுவோம். இந்த மாதிரி சாக்கில் ஸ்டோர் பண்ணுறது அவ்வளோத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை காலத்தில் வந்து தோட்டத்துக்குள்ளே போக முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அந்த டைமிங்கில் ஆட்டுக்கு இறையா வந்து இந்த வாழைக்காயை தான் எடுத்து யூஸ் பண்ணுவோம். இருந்தாலும் இப்போ வந்து நம்ம மழை காலத்தில் கூட நம்ம ஆட்டுக்கு இறை பார்த்து ரெடி பண்ணி போட்டுட்டோம். இப்போ வந்து வாழை வந்து அடுத்த வருஷம் குலைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த டைமில் கண் எல்லாம் குத்தி முடிச்சதுனால நம்ம ஆட்டுக்கு போதுமான அளவு இறை கிடைக்கல. அதுக்காக போன வருஷம் நம்ம வெட்டி வச்சிருந்த காயை வளர்த்தி இந்த வருஷம் தான் எடுத்து யூஸ் பண்ணுறோம். நீங்களே பாருங்கள் இந்த காயெல்லாம் எப்படி இருக்குது, அதே மாதிரி ஆடு எப்படி விரும்பி சாப்பிடுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த மாதிரி காயை வந்து நம்ம வெட்டி காய வச்சு போகிறதுனால ஆடு வந்து அதிக அளவு சாப்பிட்டாலும் ஒன்றும் செய்யாது. அது போக ஆட்டுக்கு நம்ம எப்பவும் இலையும் வாழைப்பூ மட்டும் வெட்டி வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகமாக சாப்பிடாது. அதே இது நம்ம இந்த மாதிரி ஒரு நேரத்துக்கு கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆடு வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். அது போக நம்ம எதிர்பார்த்ததோட அதிக அளவு வெயிட்டும் போடும்.
அது வேண்டாம்.
அது போக நம்ம வந்து இந்த காய வைக்கிறது வந்து நல்ல நிழலான பகுதிகளில் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தோம், அதாவது மழை தண்ணியோ இல்லை எந்த வித தண்ணியும் படாத அளவுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பூக்கையும் செய்யாது.
இந்த வரேன்.
அது போக நல்ல காயாக நல்ல காய்வாக இருக்கும். இது வந்து ஆட்டுக்கு நம்ம எந்த டைமிங்லனாலும் யூஸ் பண்ணலாம். இது ஒரு வருஷம் இல்லை, கூட 1.25 வருஷம் 2 வருஷம் வரைக்கும் தாங்கும். நம்ம வந்து எந்த டைமிங்கில் ஆட்டுக்கு இறை இல்லாத பட்சத்தில் இல்லை நம்ம வந்து தோட்டத்துக்கு போக முடியல, நம்ம ஊருக்கு எங்கேயும் போயிட்டு வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டைமில் வந்து இதை எடுத்து நம்ம ஆட்டுக்கு போட்டு இறையா யூஸ் பண்ணிக்கிடுவோம். சரி, இதை மாதிரி நீங்கள் எத்தனை பேர் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் வில்லேஜ் ரிலேட்டடாகவும் விவசாய ரிலேட்டடாகவும் உங்களுக்கு ரெகுலர் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். போயிட்டு வரேன், பாய்.